இது என்ன இப்படி பாக்குது?
நல்லா பிரம்மாண்டமாக இவ்வளோ பெரிய ஒரு கழுகு இது வந்து ஸ்டாச்சு வந்து இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பீக்கு பார்க்கு தாங்க. அந்த இடத்துல தான் என்ட்ரன்ஸ்லேயே வந்து நல்லா இவ்வளோ பெருசாக இருந்தது. அதனால் அங்கேயே நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்தாச்சு. சரி, உள்ளே இப்போ வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்குறதுக்காக தான் போயிருக்கோம். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ஆளுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ த்ரீ ஹண்ட்ரடில் என்ன இருக்கும்னு தெரியலையே, உள்ளே அந்த அளவுக்கு நல்லா இருக்குமா என்ன? ஏன்னா ஏற்கனவே வந்து அந்த ஸ்கை பார்க்லேயே வந்து பேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துட்டோம். ஸோ திரும்பியும் அதே மாதிரி ஏதாவது பேர்ட்ஸ்லாம் இருக்கும் போல இருக்குது அப்படின்றதுனால யோசிச்சுக்கிட்டே வந்து சரின்னு வாங்கிட்டோம். டிக்கெட் வாங்கிட்டு உள்ளுக்குள்ளே என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு அங்கேருந்து வந்தோங்க நாங்கள். சரி, இந்த பக்கம் ஏதோ ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி எல்லாம் புத்தர் சிலைலாம் இருந்தது. ஸோ அங்கே வந்தோம்.
வணக்கம்.
அவருக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு நாங்கள் வந்து வந்து ஃபோட்டோக்கு ஒரு போஸ் கொடுத்தோம். அதே மாதிரி எல்லாம் வீடியோ கீடியோ எல்லாமே எடுத்துலாம் முடிச்சுட்டு
நான் யார் தெரியுமா? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
நாங்கள் வீடியோ எடுக்கிறது இதுக்கு பிடிக்கலங்க. அதனால் முறைச்சி எங்களையே பார்த்துட்டு இருந்தது. சரி, நீ என்ன பார்த்தாலும் நாங்கள் வீடியோ எடுக்கிறத மட்டும் விட மாட்டோமேன்னு சொல்லிட்டு நாங்கள் மாட்டும் அப்படியே எடுத்துக்கிட்டே வந்தோம். சரி, இது ஒரு ஸ்டோன் பெஞ்ச் மாதிரி எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. சரி, அதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம். இந்த கோழிலேயே வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி, எல்லாமே என்னென்ன வான்கோழி, அதாவது என்னென்னலாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதோ அதெல்லாம் வந்து அப்படியே வீடியோவில் வந்து அப்படியே கேப்சர் பண்ணிகிட்டே வந்து நாங்கள் அப்படியே மூவ் பண்ணிகிட்டே இருந்தோம். சரி, இந்த இடத்துல இது வந்து என்னென்ன பேருன்ட்டு அங்கங்கே போர்டில் போட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் படித்து தான் எங்களுக்கு அது வந்து என்னென்னு தெரியும் சொல்லி.
Excuse me, sorry for the disturbance.
நம்ம எங்கேயாவது கொஞ்சம் அழகாக ஏதாவது இடம் இருந்தாலே வந்து உடனே ஃபோட்டோ எடுத்துருவோம். அதுலேயும் இது பாருங்கள், ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. எல்லோரும் வந்து இந்த இந்த ஃபெதர்ஸ் அப்படியே சுற்றி நம்மளை இருக்கிற மாதிரியும் அதில் நடுவில் நின்று அது மாதிரி நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்த பார்த்துட்டு நம்ம விடுவோமா, போய் நின்றுட்டோம்ல உடனே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்கே சுற்றி வந்து இந்த டாக்ஸ்லாம் வந்து நார்மல் தான். ஏன்னா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தோம். ஆனால் நார்மலாக அந்த ஹஸ்கி, லேபு, அப்புறம் அந்த கொஞ்சம் என்னென்னவோ பேரெல்லாம் போட்டிருந்துச்சு. அந்த நாயெல்லாம் வந்து ஒரு ஒரு கூண்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டோங்க அந்த பேர்ட்ஸ் கிட்ட. பறவைகள்லாம் அப்படியே குட்டி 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 குட்டியாக நிறைய பறந்துட்டுருக்கு. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது, பெருசாக. இங்கேருந்து அங்கே வரைக்கும் அவ்வளோ பெருசாக இருக்குது. அவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது. எல்லாம் வந்து கையிலேயே வந்து அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் கொடுத்ததும் வந்து அதே மாதிரியே வந்து உக்காந்துக்கிட்டு அதை வந்து சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு நல்லா வந்து பண்ண நம்ம கையில் உட்காந்துக்குது. அது எல்லாமே வந்து இங்கே அந்த பேரட்லேயே வந்து நிறைய டைப் ஆஃப் பேரட்ஸ்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கலர் கலராக இருக்குது. சிலது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. கலர்ஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, கிட்ட வந்து கையில் வைக்கும் அப்படின்னு. கையில் வரும்னு பார்த்தா நம்ம சிலது வந்து பயமாக இருக்குது. பழகி இருக்கிறது மட்டும்தான் வந்து கையில் உட்காருது. சிலதெல்லாம் அது வேலை உண்டோ அது என்னவோ அப்படின்ற மாதிரி அது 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 இடத்துலையே உட்காந்துட்டுருக்கு. இருந்தாலும் சும்மா சும்மா சுற்றி சுற்றி நாங்களும் பார்த்துட்ருந்தோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு யோசிச்சு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? பின்ன நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் இழுத்து போட்டு.
குட்டி குட்டி பேர்ட்ஸ் வந்து கையில் உட்கார்ற வரைக்கும் எந்த பயமும் இல்லைங்க. அப்படியே என்னவோ ரொம்ப தைரியசாலி மாதிரி எல்லாம் நின்றுட்டே இருந்தோம். அப்புறம் வந்து இது பாருங்கள் பெருசு.
இருது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
பேசாமல் தானேங்க உட்காந்துட்டு இருந்துச்சு இவ்வளோ நேரம். திடீர்னு இந்த பக்கம் அந்த பக்கம்னு திரும்பினா மனுஷன் எவ்வளோ நேரம் தான் பயப்படாத மாதிரியே நடிக்கிறது. அது திரும்பி இந்த பக்கம் உக்காந்ததும் ஒரு பயம் கிளப்பி விட்டுருச்சு. ஆனால் கடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, கம்மலோட சேர்ந்து காதும் அது வாயில தான் இருக்கும்.
ஆஹா, நீயா?
இதோடைய மூக்கு மட்டுமே பாருங்கள் எவ்வளோ பெருசு. மூக்கா வாயாது என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா வந்து அது ஃபுட்டு இப்படி எடுத்ததுன்னா அது வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி உள்ளே போய் அது ட்ராவல் ஆகிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகும் போல இருக்குது அது சாப்பிட்றதுக்கு. அதனால் முன்னாடியே எடுத்து இப்படி எடுத்த உடனே அது கொஞ்சம் நேரமாக உள்ளுக்குள்ளே தள்ளி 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 அது சாப்பிட்டுட்டு இருந்தது. அதனால் மூக்கு மட்டும் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பீகாக்ஸ்லாம் பாருங்கள், ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கலர்ஸில் இருக்குது. அதாவது இங்கே வந்து நான் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பீகாக்ஸ்லாம் வந்து நான் எங்கேயும் அவ்வளோ பார்க்கல. இது வந்து புதுசாக என்னென்னோ கோல்டன் ஸ்பேரோன்ற மாதிரி கோல்டனுடைய இந்த பீகாக்கோடைய டெய்ல் அப்படின்னு இல்லாமல் என்னென்னோ பேர்லாம் போட்டுருந்துச்சி. அந்த அளவுக்கு மைண்டில் நிற்கலை. பேர் வந்து போட்டிருக்கிறத வச்சு தான் நாங்கள் இது பீகாக்னே வந்து இது பண்ணோம். ஏன்னா வந்து அது ஒரு மாதிரி கலர் கலராக இருக்குது. கொஞ்சம் அந்த கலர் வந்து கிட்ட பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருந்துச்சு அந்த கலர்ஸ்லாம். சரி அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அந்த அந்த அக்வாரியம் மாதிரி கொஞ்சம் அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து உள்ளுக்குள்ளே எங்கடா இருக்குன்னு பார்த்தா சிலது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் தண்ணி நல்லா க்ளீனாக வச்சுருந்தாங்க. அதனால் அதே அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம் நாங்கள். இதெல்லாம் பார்த்து முடிக்க அதான் நாங்கள் என்ன நினச்சோன்னா நேற்று அதாவது முன்னாலே இதெல்லாமே முடிக்க வேண்டியது, போட்டிங்கு இந்த இது பீக்கு பார்க்கு அது எல்லாமே வந்து முடிக்க வேண்டிய பிளானாக இருந்துச்சு. ஆனால் வந்து மழை நல்லா மழையாக பேஞ்சிருச்சு ஏற்காடில். முன்னாள் வந்து வெறும் ஸ்கை பார்க் போயிட்டு அதோட ரூம் போனதோடு சரிங்க, ஃபுல்லாக நல்லா மழையில் தூங்கி முடிச்சுட்டு ரூம்லேயே அதோட அடுத்த நாள் காலம்புரை எழுந்து தான் ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் சுற்றி பார்த்துட்ருக்கோம். இல்லைன்னா இன்றைக்கி இந்த நாளில் வந்து நாங்கள் ஒகேனக்கல் போகிற பிளானாக இருந்தது. அங்கே பார்த்தா அங்கேயும் வந்து தண்ணி ஃபுல்லு இதுவாக இருக்குது, வந்து ஃபால்ஸ்லேயும் குளிக்க விடலைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அங்கேயும் போக முடியாமல் இந்த ஒரு நாளை வந்து முன்னாள் வந்து ரூம்லேயே ஸ்பெண்ட் பண்ணி முடிச்சுட்டு அதோட அடுத்த நாள் கிளம்பி இந்த முன்னாள் நை ஈவினிங் பார்க்க வேண்டிய அந்த போட்டிங்கு இந்த பீக்கு பார்க் அதையெல்லாம் வந்து இன்றைக்கி தான் பார்த்துட்ருக்கோம். சரி ஓகே ஏதோ ஒன்று ஒரு நாள் இந்த ஒகேனக்கல் தான் போக முடியலையே, ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இதோட கிளம்ப வேண்டியது தான் சொல்லிவிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து போட்டிங்க்கு தான் போகணும். அதனால் இந்த ஃபஸ்ட்டு பீக்கு பார்க்லேயே வந்து என்னென்ன இருக்குன்றதுனால முதல்ல முடிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தோம். ஆனால் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்து வந்ததில் நல்லாவே இருந்துச்சு. நிறைய டைப் ஆஃப் வந்து பிஜியன்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி வித்தியாச வித்தியாசமாலாம் இருந்தது. அதோடைய கழுத்து வாயெல்லாம் வந்து ஒரு மாதிரி பெருசு பெருசாக ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அதனால வந்து நீங்கள் அப்படியே பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே வந்து நாங்கள் வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து இதுக்கு வந்து ஃபீட் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. அதாவது வந்து கீரைலாம் நிறைய வந்து வச்சுருக்காங்க அங்கே. இதெல்லாம் வந்து நீங்களே கொடுக்கலாம் அது கையில் அப்படின்றதுனால அது மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. இது பாருங்களேன், இதுக்கு பின்னாடி இருக்கிற இதெல்லாம் வந்து முடியெல்லாம் இன்னொன்று வந்து பிச்சுக்கிட்டே இருக்குது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இந்த ஒரு பறவையோட பின்னாடி இருக்கிற முடியெல்லாம் இன்னொரு பறவை பின்னாடி இருந்து அப்படியே குத்தி குத்தி அது வந்து அந்த இடத்தையே வந்து அது முடியெல்லாம் பிச்சு விட்டுருச்சு. அதே மாதிரி பார்த்தா இது இப்படி பண்ணுதேன்னு பார்த்தா இதுக்கு பின்னாடியும் அது பின்னாடி வர்றது குத்திட்டுருக்கு. இதே தான் வேலையாக திரியிறாங்க போல இருக்குது.
என்னடா நடக்குது இங்க?
எல்லாம் அங்கே இருக்கிற ஆடுக்கு அப்புறம் அந்த பேர்ட்ஸுக்கெல்லாம் வந்து அந்த கீரைலாம் வச்சுருக்காங்க அங்கேயே எல்லோரும் கொடுக்க சொல்லி எல்லோரும் வந்து அதுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து அந்த ஒட்டகம் இருக்குது பாருங்கள், அது வந்து வேப்பிலை தான் சாப்பிடுது. அது என்ன வித்தியாசமாக இருந்துச்சு. சரி ஓகே, அது சாப்பிடும்போது சாப்பிட்டுமேன்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்க சொன்னாங்க, நாங்களும் கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து இந்த ஏதோ ஒரு மங்கி டைப்பில் ஏதோ பேர் போட்டிருந்தது. இதோடைய ஃபேஸ் மட்டும் பாருங்கள், ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இந்த பக்கம் அந்த பக்கம் முடி இருக்குது.
ஆள் தெரியல போல் இருக்கு.
ஆக ஏதோ ஒரு மங்கி டைப்புன்னு மட்டும் தெரியுது, மற்றபடி அது என்ன இதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்துலேயே வந்து இந்த பக்கம்லாம் வந்து இந்த ஹாம்ஸ்டர்ஸ்லாம் இருக்குது. அது மாதிரி கினி பிக்கு அப்புறம் அதெல்லாம் வந்து பேரை பார்த்தா தான் இது வந்து இது என்னது இது அது அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் வந்து அசியூம் பண்ணவே முடியுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு எந்த நிறைய எல்லாத்தோட பேரும் தெரிஞ்சிடாதுல்ல, அதுலேயே இது வெரைட்டிஸ்லாம் இருக்குது, அது எப்படின்னு தெரியல. என்னென்னவோ பேரை வச்சு கூப்பிட்றாங்க. நாங்கள் இருக்கிற பேரை அதோட இதான் உன் பேரா அப்படின்ற மாதிரி சும்மா பார்த்துக்குறோம், அவ்வளோதான். அப்புறம் புறா கிட்ட வந்துட்டோம் பாருங்கள். இந்த பிஜியன்ஸ்லாம் தாங்க ஒரு மாதிரி அவ்வளோ பெரிய முடி உள்ள வந்து குட்டியாக ஒரு ஃபேஸ் மட்டும் வச்சுட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இந்த புறா தாங்க பார்க்கும் போதே ஒரே கஷ்டமாயிடுச்சு.
என்ன தொங்கிருச்சு?
இது எதனால் இப்படி இருக்குன்னே தெரியல. அதோடைய வயிறு தான் இந்த மாதிரி இருக்கா இல்லை அதோடைய தொண்டையா அது அப்படின்னு எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அது ரெண்டு மூணு பிஜியன்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு வயிறு. அந்த அது மட்டும் பெருசாக இருக்குது. அது அதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காதா, அது எப்படி இருக்கும், அது எனக்கு புரியவே மாட்டேங்குது. அது யார்கிட்ட அங்கேனா கேட்டால் கூட அங்கே இருக்கிற பேரை படித்து பார்த்துட்டு சொல்லிவிட்டு இது அப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது என்ன இதுன்னு தெரியல. அது எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணிவிட்டு வாழ்க்கை ஃபுல்லாகவே அது அந்த மாதிரி தான் அவ்வளோ பெரிய வயிறோடயே இருக்குமா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் இங்கெல்லாம் கூட இதெல்லாம் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி குண்டு குண்டாக தான் இருக்குது. அப்புறம் இது ஒன்று கால்கிட்டலாம் வந்து ஷூ சாக்ஸ்லாம் போட்டிருக்க மாதிரிலாம் இருக்குது. ஃபெதர்ஸ்லாம் கால்லேயே வந்து இருக்குது. சரி, அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் நான் எல்லாத்தையும் லைனாக வச்சுருக்காங்க போல இருக்குது கூண்டில். சரி, எல்லாத்தையும் ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டே வருவோமேன்னு சொல்லிட்டு அப்படியே லைனாக ஒரு வீடியோ வந்து லைனாக காமிச்சிக்கிட்டே வந்தோங்க. ஆனால் குழந்தைங்கள்லாம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக அதை வந்து பார்த்துக்கிட்டே வந்ததுங்க. ஆனால் என்ன ஒன்று, இந்த கூண்டுக்குள்ளே வந்து அதை வந்து பசங்க கொஞ்சம் விரல்லாம் வச்சிடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா விரலை வந்து பசங்க அப்படியே நம்ம கிட்ட காமிச்சிட்டே போகும்போது சட்டுன்னு ஒரு கை வச்சுட்டாங்கன்னா அப்புறம் உள்ளே இருக்கிற அந்த அந்த பாருங்கள் எலி மாதிரி இருக்குது பாருங்கள், ஹாம்ஸ்டர்ஸ் இதெல்லாம் வந்து கடிச்சிடும். அப்புறம் என்ன பண்ணுறது? அதனால் வந்து கொஞ்சம் நம்ம சேஃபாக வந்து பசங்களை கொஞ்சம் தூரமாக காமிச்சே கூட்டிகிட்டு வரணும். மொத்தத்தில் சூப்பருங்க பீக்கு பார்க்.